கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. இந்த நாளிலும் கூட ஒரு வேத பகுதியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புத்தகம் 46ஆம் அதிகாரத்தினுடைய 3-4 ஆகிய வசனங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். பாருங்க, இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற வார்த்தை, இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் அப்படின்னு சொல்லி. இனிமேலும் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு என்ன புரிகிறது? இதுவரையிலும் நம்மை ஏந்தினவர், நம்மை சுமந்தவர், நம்மை தப்புவித்தவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்பது புரிகிறது. பாருங்க, அவர் இதற்கு முன்னாடி எப்போலேருந்து நம்மை சுமக்க ஆரம்பித்தாராம், எப்போலேருந்து நம்மளை காக்க ஆரம்பித்தாராம், எப்போலேருந்து நம்மளை தப்பு வைக்க ஆரம்பித்தாராம். அவரே சொல்லுகிறார், தாயின் வயிற்றில் நம்ம தோன்றினது முதற்கொண்டு நம்மளை ஏந்த ஆரம்பித்தாராம். நம்ம தாய் நம்மளை கர்ப்பம் தரித்தாங்க பார்த்தீங்களா, அப்போலேருந்தே நம்மை அவர் ஏந்த ஆரம்பித்தாராம். அப்போலேருந்தே நம்மளை அவர் தாங்க ஆரம்பித்தாராம், நம்மளை தப்பு வைக்க ஆரம்பித்தாராம். அதனால தான் இன்று வரைக்கும் நம்ம ஜீவனோடு இருக்கிறோம், நம்ம உயிரோடு இருக்கிறோம் என்பது எதற்கு சாட்சியாக இருக்குது? தேவன் நம்மை ஏந்தி சுமந்து தப்புவித்தார் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், இனியும் நான் உங்களை ஏந்தி சுமந்து தப்புவிப்பேன். அப்போது இனி இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையின் எல்லா நாட்களிலும் உங்களோட கூட ஒரு நல்ல தகப்பன் உங்களுக்கு இருக்கிறார். உங்களுக்கு அந்தந்த டைமுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்து சரியாய் உங்களை பராமரித்து நடத்துவார். இத்தனை வருஷங்கள் உங்கள் தேவைகளுக்காக நீங்கள் கலங்கலை, நீங்கள் யோசிச்சுட்டு இல்லை, எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் உங்களுக்காக அவர் செய்து முடித்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமேலும் உங்கள் தேவைகளை பார்த்தோ உங்கள் பிரச்சனைகளை பார்த்தோ உங்களுக்கு இருக்கக்கூடிய காரியங்களை பார்த்து நீங்கள் கலங்க வேண்டியது இல்லை. எல்லாவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் உங்கள் தேவனாகிய கர்த்தர் செய்து முடிப்பார். எனவே அவர் உங்களை சுமக்கிறார் என்கிற எண்ணத்தோடு கூட நீங்கள் தைரியமாய் உங்கள் வாழ்க்கையை கடந்து போங்க. நம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இனிமேலும் நீங்கள் ஏந்தி சுமந்து தப்புவித்து எங்களை நடத்த போகிற எல்லா கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த விசுவாசம் எங்களுக்குள்ள அதிகமாய் பெருகட்டும். சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன் எங்கள் வாழ்க்கையிலும் எங்களை நீங்கள் சுமக்கிறபடினால எங்களுக்கு உண்டான எல்லா காரியங்களும் நேர்த்தியாய் செய்து கொடுக்க போகிறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.